கம்பகாவியத்தில் காப்பியத் தலைவனை கம்பன் எவ்வளவு தூரம் புகழ்ந்தாரோ அதே அளவிற்கு எதிர்மறை தலைவனையும் புகழ்ந்திருக்கிறார். ராவணனை பத்தி கம்பர் படிச்சிருக்கிறத பார்த்து எழுதியிருக்கிறத பார்த்தா மெய் சிலிர்த்து விடும். ஆனால் ஏன் அவர்கள் மாண்டு போனார்கள்? கும்பகர்ணன் எவ்வளவு பெரிய வீரன், இந்திரனை தலையில தூக்கி போட்டு அடிச்சவங்க. அவனுடைய ராவணனுடைய மகன் மேகநாதன் இருக்கிறானே, அவனுடைய பெயரே மறைந்து இந்திர சித்தன் என்று மாறியது. இம்மூவரும் அவர்களுடைய பெருமைகள் உண்மையிலேயே போற்றத்தக்கது. ஆனால் ஏன் அவர்கள் மாண்டு போனார்கள் என்னால், அவர்கள் அத்தனை பேரும் வெறும் வீரர்களாக இருந்தார்கள், தலைவர்களாக மாறவில்லை. அவையிடம் சென்று கேட்டால் அவைதான் சொல்வாள், புலனைந்தும் வென்றால் கண் வீரமே வீரம் என்று அவை சொல்வாள். என்ன அர்த்தம்? உணர்வுகளுக்கு ஆட்பட்டு போர் செய்பவன் வெறும் வீரன் தான். ஆனால் உண்மையான தலைவன் என்பவன் உணர்வுகளை அப்புறப்படுத்தி விட்டு தர்மத்தின் வழியில் நின்று போர் செய்பவன். ராமன் அப்படிப்பட்ட தலைவனாக இருந்தான். முதல் நாள் போர், இது வான்மீகத்திலேயே கிடையாது, அதை அழகாக மாணவி எடுத்துச் சொன்னால். முதல் நாள் போர் என்பது கம்பன் வைத்த மாற்றம். முதல் நாளிலேயே காப்பியத்தினுடைய எதிர்மறை தலைவன் ராவணன் வந்து ராமனோடு சண்டை போடுகிறான். எல்லாம் தோத்தாச்சுங்க. நிராயுத பாணியாக நிற்கக்கூடிய ராவணனை ஒரு அம்பு போட்டு ராமன் நினைத்திருந்தால் கொண்டிருக்க முடியும். எந்த பகைவன் அவன்? தன்னுடைய காதல் மனைவியை இன்னமும் சிறை வைத்திருக்கக்கூடிய பகைவன். அப்பவே கொண்டிருந்தா கதை முடிஞ்சிருக்குங்க. ஆனால் அவன் திருந்துவதற்கு கூட ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டும் என்று ஆளையே உனக்கு அமைந்த யாவும் மார்தம் மறைந்த பூளையாயின கண்டனை இன்று போய் போருக்கு நாளை வா என்று நல்கின நாகிலங் கமுகின் வாளை தாவுரு கோசல நாடுடை வள்ளல்னு கம்பர் பாட்டு எழுதலையா? இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா.